ஆறுமுகம் ஆறுமுகம் பழனி புகழ். தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தந்த தான. தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தந்த தான. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதி. ஏறுமயில் வாகன குகாச்சரவனா எனது ஈசையென மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகாச்சரவனா எனது ஈசையென மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலம் ஏதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் ஏதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஆறுமுகம் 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 என்று போதி. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலையணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலையணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர் கடமோடென்னது தீவினை எலாமடிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேலா. நீசர் கடமோடென்னது தீவினை எலாமடிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேலா. ஆறுமுகம் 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 என்று போதி. சீறிவரு மாறவுண நாவியுனு மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கோட. சீறிவரு மாற உண நாவியுனும் ஆனை முக தேவர் துணை வாசைகரி அண்ட கூட சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவ வரதா முருகா தம்பிரானே. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருகா தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி.